ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், எல்லாருக்கும் இருக்க டவுட், பொங்கல் செலிப்ரேஷனில் என்னென்ன சீரியல்ஸ் வந்து இருக்கும், எத்தனை நாளைக்கு சீரியல்ஸ் எல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பொங்கல் அப்படின்னு சொன்னாலே ஒரு லாங் லீவ் இருக்கும், நிறைய மூவிஸ் வந்து ப்ரீமியர் பண்ணுவாங்க, நிறைய ஸ்பெஷல் ஷோஸ் எல்லாம் இருக்கும். ஸோ சீரியல்ஸ் வந்து இருக்குமா இருக்காதா அப்படின்ற டவுட்க்கு ஆன்சர் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சன் டிவியில் 14th and 15th main Pongal and அதுக்கு அடுத்த நாள் உழவர் திருநாள், இந்த ரெண்டு நாளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டே வந்து மூவிஸ் அண்ட் ஸ்பெஷல் ஷோஸ் மட்டும்தான், ஒரு சீரியல் கூட கிடையாது. Tuesday, coming Tuesday, Wednesday Sun டிவியை தொடர்ந்து விஜய் டிவிலையும் அந்த ரெண்டு நாளைக்கு எந்த ஒரு சீரியலுமே டெலிகாஸ்ட் ஆக போகிறதில்ல. பேக் டு பேக் மூவிஸ் வந்து ப்ரீமியர் பண்ணுறாங்க. சன் டிவியில் ரெண்டு நியூ மூவி போடுறாங்க. Bloody Beggar and Vettaiyan movie premiere பண்ண போகிறாங்க. அப்புறம் பீஸ்ட் மூவி வந்து ரீடெலிகாஸ்ட் இருக்கு. அண்ட் விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் மூணு நியூ மூவிஸ் வந்து பிளாக் பஸ்டர் மூவிஸான அமரன், அப்புறம் மெய்யழகன், வாழை, இந்த மூணு மூவியும் போடுறாங்க. அது இல்லாமல் இன்னும் இந்த லப்பர் பந்து மூவிலாம் வந்து ரிப்பீட்ஸ் வந்து போட போகிறாங்க. மண்டே ஆஸ் யூஷுவல் எல்லா சீரியல்ஸும் டெலிகாஸ்ட் ஆகும். டியூஸ்டே, வெனஸ்டே ஒரு சீரியல் கூட கிடையாது. Even நான் பிரைம் டைம், பிரைம் டைம்னு சொல்லிட்டு. ஏன்னா ஈவினிங் 6 ஓ கிளாக் வந்து ரெண்டு நாளுமே மூவிஸ் இருக்கு. வெனஸ்டே தொடர்ந்து தேர்ஸ்டேல இருந்து எல்லா சீரியலும் இருக்கும். ஸோ அடுத்த வாரத்தில், அதாவது கம்மிங் வீக், அந்த பொங்கல் வீக்ல வந்து பார்த்தீங்கன்னா மண்டே, தேர்ஸ்டே அண்ட் ஃப்ரைடே மட்டும் தான் சீரியல்ஸ் இருக்கும். அண்ட் ஜீ தமிழை பொறுத்த வரைக்கும் ஆஸ் ஆஃப் now ஒரு நாளைக்கு மட்டும்தான் சீரியல்ஸ் எதுவுமே கிடையாது. 14th அன்னைக்கு, அதாவது மெயின் பொங்கல் இருக்கு இல்லையா, டியூஸ்டே மட்டும் எந்த ஒரு சீரியல்ஸுமே கிடையாது. மூவிஸ் வந்து டெலிகாஸ்ட் ஆக இருக்கு. ஸோ 15th அன்னைக்குமே prime time serials as usual telecast ஆகும் அப்படின்ற மாதிரி தான் அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ அது மட்டும் நான் வந்து சூன் வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ சன் அண்ட் விஜயில தான் ரெண்டு நாளைக்கு எந்த ஒரு சீரியலுமே கிடையாது. கலைஞர் டிவிலையும் ஒரு நாள் சீரியல் கிடையாது 14th அன்னைக்கு. 15th அன்னைக்கு ஷெடியூல் வந்து சூன் அப்டேட் பண்ணுறேன். அண்ட் ஜீ தமிழில் ஒரு நாளைக்கு மட்டும்தான் கிடையாது, டியூஸ்டே மட்டும். பேக் டு பேக் மூணு சேனல்ஸ்லையும் ஏழு மூவிஸ் வந்து ப்ரீமியர் பண்ணுறாங்க. ஸோ உங்களுடைய ஃபேவரட்ஸை நல்லா என்ஜாய் பண்ணி பாருங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.